பாக்கியா ஜெனி கிட்ட போன்ல சொல்றாங்க, தவறுகளை திருத்திக்கிறதுக்கு நேரம் வந்துருச்சு ஜெனி. டைவோர்ஸ் விஷயத்த பத்தி யோசிக்கணும் கோர்ட்ல சொல்லிரு. ஏன்னா நீ சுயநலவாதின்னு நினைச்சா கூட பரவாயில்ல, பாக்கியாவுக்காண்டி யோசி ஜெனி. செழியனோட முன்னாள் காதலி ஜெனியை பார்க்க வர்றாங்க. அவங்க ஜெனி கிட்ட சொல்றாங்க, நானும் பாதிக்கப்பட்டவங்க தான் உங்களை மாதிரி. ப்ராமிஸா செழியன் மேரிட்னு எனக்கு சுத்தமா தெரியாது. செழியன் எல்லா விஷயத்தையும் என்கிட்ட இருந்து மறைச்சிட்டாரு. ஜெனி, ஹலோ போதுங்க, நான் இதுக்கு மேல எதுவும் கேட்க விரும்பல அப்படின்னு சொல்லிட்டு ரூமுக்குள்ள போறாங்க ஜெனி. செழியனோட முன்னாள் காதலி நான் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிடுறாங்க. ஜோசப், நீங்க செய்யறது கொஞ்சம் கூட சரியில்லை. மரியம் அவங்க வந்து அவங்க இன்விடேஷனை நீட்டிக்கிட்டு என்னமோ பேசிக்கிட்டு இருக்காங்க, வளரிக்கிட்டு இருக்காங்க. ஜெனியும் அதை பார்த்துட்டு முட்டாள்தனமா யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. செழியன் எவ்வளவு ஃப்ராடுத்தனம் பண்ணிருக்கு யோசிச்சு நல்ல முடிவாடும் ஜெனி. ஜெனியும் அவங்க அப்பா ஜோசப்பும் வந்திருக்காங்க. பக்கத்திலேயே வந்து பாக்யலட்சுமியும் செழியனும் வந்திருக்காங்க. அப்ப வக்கீல் கிட்ட கேக்குறாங்க, என்ன என்னையோட முடிஞ்சிருமா அப்படின்னு ஜோசப் கேக்குறாரு. இன்னைக்கும் கவுன்சிலிங் தான் போட்டிருக்காங்கன்னு வக்கீல் சொல்றாரு. ஏற்கனவே ஒரு ட்ரிப் கவுன்சிலிங் அட்டன் பண்ணியாச்சே சார் அப்படின்னு வக்கீல் கிட்ட வக்கீல் சொல்றாரு. நாலஞ்சு ட்ரிப்பாவது கவுன்சிலிங் அட்டன் பண்ற மாதிரி இருக்கும் சார். உன்னை பொறுத்தளவுக்கு கிளியரா இருக்கா, டைவர்ஸ் வாங்கணும் ஜட்ஜ் அப்படி முடிவு எடுத்திருக்காங்க சார். என்னோட வக்கீல் உங்களை கவுன்சிலிங்க்கு வர சொல்லியிருக்காங்கன்னு சொல்றாங்க. செழியன் சரின்னு சொல்றாரு. செழியனும் ஜெனியும் கவுன்சிலிங் அட்டன் பண்றாங்க. கவுன்சிலிங் முடிஞ்ச உடனே ஜெனியும் செழியனும் வெளியே வர்றாங்க. செழியா எல்லாம் சரி பண்ணிடலாம்னு நினைச்சேன், ஆனா ஆரம்ப கட்டத்திலேயே இருக்கியா அப்படின்னு பாக்யலட்சுமி சொல்றாங்க. நாளை சந்திப்போம். என்று அஞ்சு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாசி இருபத்தி ரெண்டு மார்ச் செவ்வாய். இன்றைய ராசி பலன்: மேஷம் நன்மை, ரிஷபம் முயற்சி, மிதுனம் பயம், கடகம் ஜெயம், சிம்மம் வரவு, கன்னி நண்பன், துலாம் மறதி, விருச்சிகம் தடை, தனுசு கவலை, மகரம் சாதனை, கும்பம் நலம், மீனம் உறுதி. நாளை சந்திப்போம்.